பதினான்கு ஆண்டுகள் என்பது வெறும் ஒரு காலம் அல்ல. அது ஒரு தவம், அது ஒரு காத்திருப்பு. வார்த்தைகளால் முழுமையாக விவரிக்க முடியாத ஒரு பிரிவு அது. இந்த பிரிவு முடிந்ததும் அயோத்தியின் இளவரசர் சேஷ்ணனின் அவதாரமான லட்சுமணன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்திற்குப் பிறகு தனது மனைவி ஊர்மிளாவிடம் திரும்பினார். அந்த நேரத்தில் காலத்தையே நிறுத்தும் ஒன்று நடந்தது. அந்த நேரத்தில் ஊர்மிளா தனது கணவரிடம், தனது ஆண்டவரிடம் தனது பதினான்கு ஆண்டு காத்திருப்பின் அடையாளமாக ஒரு கேள்வியைக் கேட்டாள். லட்சுமணனை மட்டுமல்ல, அரச குடும்பத்தினரையும் மட்டுமல்ல, அயோத்தியின் ஒவ்வொரு துகளையும், அந்த அரச அரண்மனையின் சுவர்களையும் கூட கண்ணீரை வரவழைத்த கேள்வி. அந்த கேள்வி என்ன? அந்த கேள்வி ஏன் இவ்வளவு வலியையும் இவ்வளவு தியாகத்தையும் இவ்வளவு அன்பையும் கொண்டிருந்தது? அதை கேட்டவுடன் யாராலும் கண்ணீரை தடுக்க முடியவில்லை. அதை கண்டுபிடிக்க இந்த கதையின் இறுதி வரை நீங்கள் எங்களுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது வெறும் கதை அல்ல, இது காதல் மற்றும் தியாகத்தின் உச்சம். வரலாற்றில் ஊர்மிளா தேவி என்று அழைக்கப்படுகிறது. எனவே அந்த வரலாற்று தருணத்திற்குச் செல்வோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஸ்ரீராமர், அவரது பக்திமிக்க பக்தரான லட்சுமணன் மற்றும் ஊர்மிளா தேவியின் தியாகத்தை மதிக்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் லைக் இது போன்ற மத மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளை உங்களிடம் கொண்டு வர எங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. அயோத்தியின் எதிர்காலம் ஒரே ஒரு வாக்குறுதியால் மாற்றப்பட்ட தருணத்தில் இந்த கதை தொடங்குகிறது. தாய் கைகேயி மன்னர் தசரதரிடம் இரண்டு வாக்குறுதிகளை கோரிய போது முழு ராகுகுலத்தையும் எதிர்பாராத இருளில் ஆழ்த்தினார். ஸ்ரீராமர் பதினான்கு ஆண்டுகள் நாடு கடத்தப்பட்டார். அன்னை சீதா அவருடன் வர ஒப்புக்கொண்டார். இதைக் கேட்ட லட்சுமணனும் தனது சகோதரர் ராமருக்கும் மைத்துனி சீதாவுக்கும் சேவை செய்ய காட்டுக்குச் செல்ல முடிவு செய்தார். அயோத்தி முழுவதும் மற்றொரு இடி தாக்கியது போல் இருந்தது. ராமரின் நிழலாகவும் அவரை இல்லாமல் ஒரு கணம் கூட வாழ முடியாதவராகவும் இருந்த லட்சுமணன் தனது சகோதரனுக்கு சேவை செய்யும் கடமையிலிருந்து விலகக்கூடாது என்று முடிவு செய்திருந்தார். இந்தச் செய்தி ஊர்மிளாவை அடைந்த போது கையில் மருதாணி அணிந்திருந்த புதுமணப் பெண் தனது திருமண வாழ்க்கையின் கனவுகளால் நிரம்பியிருந்தார். ஒரு கணம் அவரது உலகம் உடைந்து போனது போல் உணர்ந்தார். அவர் தனது எஜமானரின் அறைக்கு விரைந்தார். லட்சுமணனை அவன் பார்த்தான். அவன் கண்களில் ஒரு உறுதியான தீர்மானம் தெரிந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தின் பின்னால் மறைந்திருந்த வலியை ஊர்மிளா உடனடியாக புரிந்து கொண்டாள். ஊர்மிளா நடுங்கும் குரலில், சுவாமி, நீங்கள் உங்கள் சகோதர சகோதரியுடன் காட்டுக்குச் செல்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். அது உண்மைதான் என்றாள். லட்சுமணன் மேலே பார்க்கவில்லை. அவன் வெறுமனே தலையசைத்தான். ஊர்மிளா முன்னோக்கி வந்து அவரது கையை பிடித்து, அப்படியானால் ஏன் தாமதம்? நான் என் உடைகளை மாற்றிக்கொண்டு வருவேன். நானும் உங்களுடன் வருவேன். உங்கள் சேவை கடமையில் நான் உங்களுக்கு உதவுவேன். உங்கள் வழியில் எதையும் நான் தடுக்க விடமாட்டேன் என்றாள்.
லட்சுமணன் முதல் முறையாக கண்களை உயர்த்தி தனது மனைவியை பார்த்தான். அந்த அழகான முகத்தில் அவ்வளவு எளிமை, அவ்வளவு அன்பு, அவ்வளவு பக்தி. லட்சுமணனின் இதயம் வலியால் நிறைந்தது. ஊர்மிளாவின் கைகளை தன் கைகளில் ஏந்தி, ஊர்மிளா, நீ என்னுடன் காட்டுக்குச் செல்ல முடியாது. என் சகோதரனுக்கும் மைத்துனிக்கும் சேவை செய்ய நான் அங்கு செல்கிறேன் என்றார். ஒரு வேலைக்காரனாகவும் வேலைக்காரனாகவும் கடமை மிகவும் கடினம். நான் இருபத்து நான்கு மணி நேரமும் அவருடைய சேவையில் இருப்பேன். என் கடமையிலிருந்து எதுவும் தவறிவிடக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். உங்கள் இருப்பு என் கடமையிலிருந்து என்னை திசை திருப்பக்கூடும். ஊர்மிளாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள், சுவாமி, நான் உங்கள் கடமைக்குத் தடையா? ஒவ்வொரு மகிழ்ச்சியான தருணத்திலும் தன் கணவருடன் இருப்பது ஒரு மனைவியின் கடமை இல்லையா? சீதா தீதியும் சகோதரர் ராமருடன் செல்கிறாள். பிறகு நான் ஏன் கூடாது? லட்சுமணன் ஆழ்ந்த மூச்சை இழுத்து, பிரியா நிலைமையை புரிந்து கொள்ள முயற்சி செய் என்றான். சகோதரர் ராம் நாடு கடத்தப்பட்டுள்ளார். சீதா பாபி தனது சொந்த விருப்பத்தின் பேரில் அவருடன் செல்கிறாள். ஏனென்றால் ஒரு மனைவியின் கடமை தனது கணவருடன் தங்குவதுதான். ஆனால் நான் நாடு கடத்தப்படவில்லை. நான் ஒரு வேலைக்காரனாக என் சொந்த விருப்பத்தின் பேரில் செல்கிறேன். என் சகோதரனுக்கு சேவை செய்வது மட்டுமே என் கடமை. உங்கள் கடமை என்னுடையதை விட பெரியது. எனக்குப் பிறகு என் தாயை யார் கவனித்துக் கொள்வார்கள்? தந்தை ஏற்கனவே சகோதரனை இழந்ததால் மிகவும் வருத்தத்தில் உள்ளார். நீங்களும் போனால் அவர்களை யார் கவனித்துக் கொள்வார்கள்? அம்மா கௌசல்யா, அம்மா சுமித்ரா, ஆமாம், அம்மா கைகேயி, அவங்களுக்கு நீங்க தான் ரொம்ப தேவை. நீங்க அயோத்தியில தங்கி ஒரு மகனாக என் கடமையை நிறைவேற்றணும். எனக்காக இந்த தியாகம் செய்ய மாட்டாயா? ஊர்மிளா தன் கணவனை முறைத்துப் பார்த்தாள். என்ன ஒரு விசித்திரமான தர்க்கம்! அவளை தன்னுடன் அழைத்துச் செல்ல மறுத்த கணவர் அவள் மீது இவ்வளவு பெரிய பொறுப்பை சுமத்துகிறார். ஊர்மிளா தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு உறுதியுடன் சொன்னாள், சரி என் ஆண்டவரே, நீங்கள் கட்டளையிட்டபடி நான் அயோத்தியிலேயே இருப்பேன். நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்கள் குலத்தையும் உங்கள் தாய்மார்களையும் நான் கவனித்துக் கொள்வேன். நீங்கள் கவலையின்றி உங்கள் கடமைகளைச் செய்யலாம். ஆனால் எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. லட்சுமணன் கேட்டான், சொல்லுங்கள் ஊர்மிளா, உங்கள் கோரிக்கை என்ன? ஊர்மிளா, காட்டில் நீங்கள் சோர்வடையும் போதெல்லாம், என்னை பற்றி நினைக்கும் போதெல்லாம், நான் இங்கே மகிழ்ச்சியற்றவன் என்று ஒரு கணம் கூட நினைக்காதே. உங்கள் கடமையில் கவனம் செலுத்துங்கள். உன் வெற்றியில்தான் என் வெற்றி அடங்கியிருக்கிறது. ஆம், எனக்கு ஒரு வாக்குறுதி கொடு. லட்சுமணன், என்ன வாக்குறுதி என்றான் ஊர்மிளா தன் இதயத்தை ஒரு கல்லால் அழுத்தி. இந்த பதினான்கு வருடங்களாக என்னை மறந்துவிடு என்றாள். அயோத்தியில் உனக்காக ஒரு மனைவி காத்திருக்கிறாள் என்பதை மறந்துவிடு. ஏனென்றால் நீ என்னை நினைவில் வைத்திருந்தால் உன் மனம் கலங்கும். உன் சேவை கடமையில் நான் சிறிதளவு கூட தவறிவிடக் கூடாது என்று நான் விரும்புகிறேன். இதைக் கேட்டு லட்சுமணன் திகைத்துப் போனான். தன் மனைவியின் ஈடு இணையற்ற தியாகத்தைக் கண்டு அவன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது.
ஊர்மிளாவிடம் அவன் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு புறப்படுவதற்கு முன் அவளிடமிருந்து இன்னொரு வாக்குறுதியைப் பெற்றான். ஒருபோதும் கண்ணீர் சிந்த மாட்டேன். ஏனென்றால் அவள் தன் துயரத்தில் மூழ்கியிருந்தால் அவளால் குடும்பத்தை பராமரிக்க முடியாது. ஊர்மிளா இந்த கடுமையான வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டாள். இதனால் லட்சுமணன் தன் சகோதரனுடன் காட்டுக்குச் சென்றான். தன் மனைவியை நிச்சயமற்ற எதிர்பார்ப்பு கடலில் விட்டுச் சென்றான். ஒரு புதுமணப்பெண் பதினான்கு வருடங்கள் தன் கணவனிடம் விடை பெற்று ஒரு கண்ணீர் கூட விடாமல் இருப்பது எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும் என்பதை யாராலும் கற்பனை செய்து பார்க்க முடியாது. காட்டிற்கு வந்த முதல் இரவில் ஸ்ரீராமரும் அன்னை சீதாவும் ஒரு குடிசையில் ஓய்வெடுக்கும் போது லட்சுமணன் வெளியே காவலுக்கு நின்றான். இந்த பதினான்கு வருடங்களில் ஒரு கணம் கூட தூங்க மாட்டேன் என்றும், அதனால் தன் சகோதரனும் மைத்துனியும் துன்பப்படக்கூடாது என்றும், அவர்களை முழுமையாக பாதுகாத்து சேவை செய்ய முடியும் என்றும் அவன் தனக்குள் சபதம் செய்திருந்தான். அப்போது தூக்கதேவி அவன் முன் தோன்றினாள். அவள் லட்சுமணனிடம், ஓ லட்சுமணனே, இரவு தூங்குவதற்கானது. நீ ஏன் விழித்திருக்கிறாய்? நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்றாள். லட்சுமணன் அவளை வணங்கி, ஓ தூக்க தேவியே, என் சகோதரனுக்கும் மைத்துனிக்கும் சேவை செய்வதாக நான் சபதம் செய்துள்ளேன். அடுத்த பதினான்கு ஆண்டுகளுக்கு என்னால் தூங்க முடியாது. தயவு செய்து இந்த காலத்திற்கு என்னை தூங்க விடுங்கள் என்றான். லட்சுமணனின் சகோதர அன்பு மற்றும் பக்தியால் தூக்க தேவி மிகவும் நெகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் அவள், மகனே, இயற்கையின் விதிகளுக்கு எதிராக நான் செல்ல முடியாது. நீ பதினான்கு ஆண்டுகள் தூங்கவில்லை என்றால் உன் தூக்கத்தில் வேறு யாராவது பங்கெடுக்க வேண்டியிருக்கும். உன்னிடத்தில் இந்த தூக்கத்தை வேறு யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றாள். ஒரு கணம் லட்சுமணன் கவலைப்பட்டான். பின்னர் அவன் தன் மனைவி ஊர்மிளாவை நினைத்தான். அவன், ஓ தேவியே, தயவு செய்து அயோத்திக்கு என் மனைவி ஊர்மிளாவிடம் செல்லுங்கள். அவள் மட்டுமே என் தூக்கத்தில் பங்கை ஏற்றுக்கொள்ள முடியும். என் கடமையை நிறைவேற்ற அவள் எனக்கு உதவுவாள் என்று நான் நம்புகிறேன். அயோத்தியில் உள்ள ஊர்மிளாவின் அறையில் தூக்கதேவி தோன்றினாள். அவள் லட்சுமணனின் செய்தியை ஊர்மிளாவிடம் தெரிவித்தாள். இதைக் கேட்ட ஊர்மிளாவின் முகம் தெய்வீக பிரகாசத்தால் பிரகாசித்தது. சற்றும் யோசிக்காமல் அவள் கைகளைக் கூப்பி நித்ரா தேவியிடம், ஓ தேவி, என் கணவரின் கடமைகளை நிறைவேற்றுவதில் நான் அவருக்கு உதவ முடியும் என்பது எனது அதிர்ஷ்டம். என் கணவரின் பதினான்கு வருட தூக்கத்தில் நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் தனது சகோதரனுக்கும் மைத்துனிக்கும் எந்த கவலையும் இல்லாமல் சேவை செய்ய என் சார்பாக இந்த வாக்குறுதியை அவருக்கு கொடுங்கள். அவரது தூக்கத்தின் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன். ஊர்மிளாவின் கணவர் மீதான பக்தியையும் தியாகத்தையும் கண்ட நித்ரா தேவி ஆசீர்வதிக்கப்பட்டாள்.
அவள் ஊர்மிளாவுக்கு ஒரு வரத்தை அளித்தாள். ஓ தேவி, உங்கள் தியாகம் வரலாற்றில் அழியாததாக இருக்கும் என்று கூறி நித்ராதேவி உறக்கத்தில் இருந்தாள். அந்த தருணத்திலிருந்து ஊர்மிளா ஆழ்ந்த தூக்கத்தில் விழுந்தாள். அது பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு லட்சுமணன் அயோத்திக்கு திரும்பிய போது மட்டுமே உடைந்து போகும். இது சாதாரண தூக்கம் அல்ல, இது ஒரு யோக தூக்கம். ஊர்மிளாவின் உடல் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு தவம். ஆனால் அவளுடைய ஆன்மா, அவளுடைய மனம், அவளுடைய உணர்வு ஒவ்வொரு கணமும் லட்சுமணனுடன் இணைக்கப்பட்டிருந்தது. அவள் தன் அறையில் ஒரு விளக்கை ஏற்றி தன் வேலைக்காரிகளிடம் பதினான்கு வருடங்கள் அதை அணைக்கக் கூடாது என்று சொன்னாள். இது என் நம்பிக்கைக்கும் என் காத்திருப்புக்கும் ஒரு சின்னம். சில நாட்டுப்புறக் கதைகளின்படி அன்னை சீதா ஊர்மிளாவுக்கு ஒரு வரத்தை வழங்கினார். இதனால் அவள் ஒரே நேரத்தில் மூன்று பணிகளைச் செய்ய அனுமதித்தாள். தூங்கும்போது கூட அவளுடைய ஒரு நுட்பமான வடிவம் அவளுடைய மூன்று மாமியார்களுக்கு சேவை செய்தது. அவளுடைய ஆன்மா லட்சுமணனுடன் இருந்தது, அவனுக்கு மன வலிமையை அளித்தது. இவ்வாறு அரண்மனையில் வசிக்கும் போதும் ஊர்மிளா ஒரு துறவியின் வாழ்க்கையை வாழ்ந்தாள். சீதை தனது கணவருடன் காட்டில் இருந்ததால், அவருடன் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொண்டதால் அவளுடைய தியாகம் சீதையின் தியாகத்தை விட பெரியதாக கருதப்படுகிறது. ஆனால் ஊர்மிளா பதினான்கு வருடங்களாக தனது கணவரிடமிருந்து பிரிவை தாங்க வேண்டியிருந்தது. எந்த தொடர்பும் செய்திகளும் இல்லாத காத்திருப்பு, நம்பிக்கை மட்டுமே. நண்பர்களே, ஊர்மிளா தேவியின் மகத்தான தியாகத்தைப் பற்றி கேள்விப்பட்ட பிறகு உங்கள் இதயம் பயபக்தியால் நிறைந்திருந்தால் தயவு செய்து கருத்துக்களில் ஜெய் சியராம் என்று எழுதுங்கள். நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். இதனால் இதுபோன்ற அற்புதமான மற்றும் தகவல் தரும் கதைகளை தவறவிடாதீர்கள். பதினான்கு ஆண்டுகள் கடந்துவிட்டன. ராவணன் கொல்லப்பட்டார். விபீஷணன் இலங்கை ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டார். ராமர், சீதா மற்றும் லட்சுமணன் அயோத்திக்கு திரும்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த செய்தி அயோத்தியை அடைந்தவுடன் முழு நகரமும் மகிழ்ச்சியில் மூழ்கியது. ஒவ்வொரு வீட்டிலும் விளக்குகள் ஏற்றப்பட்டன. ஒவ்வொரு தெருவும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டன. பதினான்கு ஆண்டு கால காத்திருப்பு முடிவுக்கு வரவிருந்தது. பரதனும் சத்ருக்னனும் தங்கள் குடிமக்களுடன் சேர்ந்து தங்கள் சகோதரர்களை வரவேற்க நகரத்தின் புறநகரில் நின்றனர். புஷ்பக விமானன் அயோத்தியில் தரையிறங்கிய போது அந்த காட்சி விவரிக்க முடியாததாக இருந்தது. நான்கு சகோதரர்களின் மறு இணைவு, தாய்மார்கள் தங்கள் மகன்களுடன் மீண்டும் இணைதல், குரு வசிஷ்டர் தனது சீடர்களுக்கு ஆசிர்வாதம் அளித்தல், அனுமன் தனது பரந்த குரங்கு படையுடன் அயோத்திக்குள் நுழைந்தது. இவை அனைத்தும் ஒரு கனவு நனவாகியது போலிருந்தது.
அரச அரண்மனை கொண்டாட்டத்தால் களை கட்டியது. ஸ்ரீராமரின் முடிசூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் இருந்தன. இவை அனைத்திற்கும் மத்தியில் லட்சுமணனின் கண்கள் யாரையோ தேடிக் கொண்டிருந்தன. அவரது இதயம் தனது அன்புக்குரிய ஊர்மிளாவைச் சந்திக்க ஏங்கியது. அவர் சீதாவை அணுகி, மைத்துனி ஊர்மிளா எங்கே என்று கேட்டார். அவ அங்க இருக்காளா? அவ எங்கேயும் தெரியல. எப்படி இருக்கா? தூங்கிட்டு இருக்கா. நீ உன் கடமையை நிறைவேற்றுறதுக்காக உன் பங்கை அவள் தூக்கத்துல ஏற்றுக்கொண்டிருக்கா. நீயே அவளை எழுப்பினாலேதான் அவள் எழுந்திருப்பாள் என்றாள். இதைக் கேட்டதும் லட்சுமணனின் உள்ளம் நன்றியாலும் தன் மனைவி மேல உள்ள அன்பாலும் நிறைந்தது. பதினான்கு வருஷமா தூங்காத ஒருத்தர்தான் தன்னை கொல்ல முடியும்னு மேகநாத் பெற்ற வரத்தை அவன் நினைவு கூர்ந்தான். இன்று தன் மனைவி ஊர்மிளா தன் வெற்றிக்கும் மேகநாத்தை வதம் செய்வதற்கும் செய்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை உணர்ந்தான். ஸ்ரீராமர் லட்சுமணனின் தோளில் கை வைத்து, போ லட்சுமணனே, உன் முதல் கடமை உன் மனைவியைச் சந்திப்பதுதான். நீயும் ஊர்மிளாவும் சேர்ந்து சீதாவுக்குச் செய்த சபதம் நிறைவேறிடுச்சு. போய் உன் ஊர்மிளாவை தூக்கத்திலிருந்து எழுப்பு என்றார். லட்சுமணன் கனமான அடிகளுடன் ஆனால் கலங்கிய இதயத்துடன் தன் அரண்மனையை நோக்கிச் சென்றான். பதினான்கு வருஷத்துக்கு முன்னாடி அவன் விட்டு வந்த அரண்மனை இன்னும் அப்படியே இருந்தது. ஆனால் அதற்குள் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. அவர் தனது அறையின் கதவை அடைந்தார். பணிப்பெண்கள் அவரைக் கண்டதும் தலை குனிந்தனர். லக்ஷ்மண் நடுங்கும் கைகளுடன் கதவைத் திறந்து உள்ளே நுழைந்தார். படுக்கையறையின் நடுவில் ஒரு படுக்கையில் தனது அன்புக்குரிய ஊர்மிளா தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டார். அவள் முகத்தில் அமைதியான தெய்வீக ஒளி வீசியது. ஒரு தெய்வம் யோக உறக்கத்தில் மூழ்கியது போல் அவள் இருந்தாள். அறையில் ஒரு விளக்கு மின்னியது. அதன் சுடர் பதினான்கு ஆண்டுகளாக உடைக்கப்படாமல் எரிந்தது. லக்ஷ்மண் மெதுவாக தனது மனைவியை அணுகினார். அவரது இதயத்தில் உணர்ச்சிகளின் புயல் பொங்கி எழுந்தது. அவர் மெதுவாக ஊர்மிளாவின் கையை தனது கைகளில் எடுத்துக்கொண்டார். அது பனிக்கட்டி போல குளிராக இருந்தது. நடுங்கும் குரலில், ஊர்மிளா, எழுந்திரு, பார், நான் வந்துவிட்டேன். உங்கள் லட்சுமண் திரும்பிவிட்டார் என்று அழைத்தார். ஆனால் ஊர்மிளா பாதிக்கப்படவில்லை. அவள் தொடர்ந்து நிம்மதியாக தூங்கினாள். லக்ஷ்மண் மீண்டும் அழைத்தார். அன்பே, உன் கண்களைத் திற. பதினான்கு ஆண்டுகள் கடந்துவிட்டன. எங்கள் பிரிவு இப்போது முடிந்துவிட்டது. ஊர்மிளாவை எழுப்பு. ஊர்மிளாவின் உடல் அசையாமல் இருந்தது. லட்சுமணனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. தனது ஊர்மிளாவை என்றென்றும் இழந்துவிட்டாரா என்று அவர் யோசித்தார். வேதனையால் நிறைந்த அவர், ஊர்மிளா, என் பேச்சை கூட கேட்க முடியாத அளவுக்கு என் மீது கோபமாக இருக்கிறாயா? உன்னை மறந்து விடுவேன் என்று நான் உனக்கு உறுதியளித்தேன். ஆனால் நீ என் இதயத்தில் இல்லாத ஒரு கணம் கூட இல்லை. உன் தவம் என் பலம். உன் நம்பிக்கை ஒவ்வொரு நெருக்கடியையும் எதிர்த்துப் போராட எனக்கு வலிமையை கொடுத்தது.
எழுந்திரு என் அன்பே, இனி என்னை சோதிக்காதே. நீ எழுந்திருக்கவில்லை என்றால் நான் என் உயிரை விட்டுவிடுவேன் என்று கூறினார். இதைச் சொல்லி லட்சுமணன் தன் இடுப்பிலிருந்து தன் கத்தியை எடுத்தார். அவள் இதயத்தில் குத்தப்போகும்போது ஊர்மிளா ஒரு அசைவை உணர்ந்தாள். அவள் இமைகள் படபடத்தன. அவள் மெதுவாக கண்களைத் திறந்தாள். பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு ஊர்மிளா கண்களைத் திறந்தபோது அவள் கண்களில் கண்ணீருடன்
கையில் ஒரு கத்தியுடன் ஒரு பிரகாசமான மனிதன் தன் முன் நிற்பதைக் கண்டாள். அவளுடைய நினைவு இன்னும் மங்கலாக இருந்தது. அவளால் அவனை அடையாளம் காண முடியவில்லை. தன் அறையில் ஒரு தெரியாத மனிதனை பார்த்து அவள் பயத்துடனும் கோபத்துடனும், நீ யார்? என் அறைக்குள் நுழைய உனக்கு எவ்வளவு தைரியம்? யாருக்கும் பயமில்லையா? இப்படி தூங்கும் பெண்ணின் அறைக்குள் வர உனக்கு அம்மாவோ சகோதரியோ இல்லையா? என்றாள். இந்த வார்த்தைகள் லட்சுமணனுக்கு இடியாக இருந்தன. பதினான்கு வருடங்களாக அவன் ஏங்கிக் கொண்டிருந்த மனைவி இன்று அவனை அடையாளம் காணவே இல்லை. அவன் வலியில், ஊர்மிளா, நான் உன் லட்சுமணன். லட்சுமணன் ராமனின் சகோதரர். இதைக் கேட்ட ஊர்மிளா, நான் இந்த பெயரை கேள்விப்பட்டதே இல்லை என்றாள். லட்சுமணன் மீண்டும், நான் ஜனகரின் மருமகன் என்றான். ஊர்மிளா, யார் ஜனகர்? எனக்குத் தெரியாது என்று பதிலளித்தாள். லட்சுமணன் பதட்டத்துடன், நான் சீதையின் மைத்துனர். நீ ஊர்மிளா, என்னை உனக்குத் தெரியாதா? ஊர்மிளா, யார் சீதா? எனக்கு யாரையும் தெரியாது என்றாள். இல்லையென்றால் நான் இப்போதே இங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும். இல்லையென்றால் நான் இப்போதே காவலர்களை அழைப்பேன். லட்சுமணனின் இதயம் உடைந்தது. பதினான்கு வருட தூக்கம் ஊர்மிளாவின் நினைவை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக உணர்ந்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வழிந்தது. அவன் அழுதான். என் அன்பே, நான் உனக்கு ஒரு பெரிய அநீதி இழைத்து விட்டேன். நான் உன்னை விட்டுவிட்டேன். ஆனால் என்னை நம்பு. நான் உதவியற்றவனாக இருந்தேன். நாங்கள் ராவணனை கொன்றுவிட்டோம். நாங்கள் சகோதரி சீதையை மீண்டும் அழைத்து வந்துள்ளோம். சகோதரர் ராமரின் முடிசூட்டு விழா நடக்க உள்ளது. நான் லட்சுமணன், நீ என் மனைவி ஊர்மிளா என்பது உலகம் முழுவதும் தெரியும். நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் வாழ மாட்டேன். லட்சுமணன் தன்னை நோக்கி தனது கத்தியை உயர்த்தியபடி இதை சொன்னான். அதிர்ச்சியால் நடுங்கியது போல் ஊர்மிளா திடுக்கிட்டு விழித்தாள். அவள் கண்களில் இருந்து மூடுபனி முக்காடு நீங்கியது. அவள் தன் எஜமானன், தன் கணவர், தன் லட்சுமணன் தன் முன் நிற்பதைக் கண்டாள். அவளுடைய நினைவு திரும்பியது. அழுது கொண்டே அவள் அவன் காலில் விழுந்து, ஆரியபுத்ரா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என் ஆண்டவரே என்றாள். உன்னை என்னால் அடையாளம் காண முடியவில்லை.
லட்சுமணன் அவளை தூக்கி அணைத்துக் கொண்டான். ஊர்மிளாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இந்த கண்ணீர் பிரிவின் கண்ணீர் அல்ல, மாறாக ஒற்றுமையின் கண்ணீர், நன்றியுணர்வு, அன்பின் வெற்றியின் கண்ணீர். அறை முழுவதும் அவர்களின் அமைதியான அழுகைகளால் எதிரொலித்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு இருவரும் அமைதியானதும் லட்சுமணன் ஊர்மிளாவின் முகத்தை தன் கைகளில் ஏந்தி, ஊர்மிளா, ஏழு ஜென்மங்களில் நீ எனக்காகச் செய்த தியாகத்தை என்னால் ஈடு செய்ய முடியாது. உன் தவத்தால்தான் இன்று நாம் வெற்றி பெற்றுள்ளோம். நீ பெரியவள் தேவி, நீ வழிபாட்டிற்கு உரியவள். அந்த நேரத்தில் இந்த அற்புதமான மறு இணைவு பற்றிய செய்தி அரண்மனை முழுவதும் பரவியது. ஸ்ரீராமர், சீதா, மூன்று தாய்மார்கள், பாரத, சத்ருகன் மற்றும் ஹனுமான் அனைவரும் வந்து அவள் அறைக்கு வெளியே நின்றிருந்தனர். அவர்கள் இந்த புனிதமான சங்கத்தில் தலையிடப் போவதில்லை. அதை அவன் கைகளில் வைக்க விரும்பினான். ஆனால் இந்த காட்சியை பார்ப்பதை அவனால் நிறுத்த முடியவில்லை. லட்சுமணன் ஊர்மிளாவின் கையை பிடித்துக் கொண்டு, வா ஊர்மிளா, முழு குடும்பமும் உன்னை சந்திக்க ஆவலாக இருக்கிறது என்றான். ஊர்மிளா தலை குனிந்து சம்மதித்து லட்சுமணனுடன் அறையை விட்டு வெளியே வந்தாள். தன் முழு குடும்பத்தையும் வெளியே பார்த்ததும் ஊர்மிளாவின் கண்களில் மீண்டும் கண்ணீர் பெருகியது. அவள் அனைவரையும் வணங்கினாள். எல்லோரும் அவளைத் தழுவி அவளை ஆசீர்வதித்தார்கள். வளிமண்டலத்தில் ஒரு விசித்திரமான அமைதியும் தூய்மையும் இருந்தது. அனைவரின் கண்களும் ஈரமாக இருந்தன. ஊர்மிளாவின் தியாகத்தின் முன் அவர்கள் அனைவரும் வணங்கினர். பின்னர் ஊர்மிளா லட்சுமணனை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு கேள்வி, ஒரு ஆர்வம். அந்த நெரிசலான அரண்மனையில் அனைவருக்கும் முன்னால் அவள் கைகளை கூப்பி தன் கணவர் லட்சுமணனிடம் ஒரு கேள்வியை கேட்டாள். ஸ்ரீராமரால் கூட அதை கேட்ட பிறகு கண்ணீரை அடக்க முடியாத கேள்வி. முழு அரண்மனையும் அழுகையால் எதிரொலித்தது. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஊர்மிளா தன் கணவரின் கண்களை பார்த்து மிகுந்த பணிவுடனும் அன்புடனும் கேட்டாள். சுவாமி, சொல்லுங்கள், காட்டில் என் சகோதரன் ராமனுக்கும் சகோதரி சீதைக்கும் சேவை செய்ததில் நான் ஏதேனும் தவறு செய்துவிட்டேனா? என் தவத்தில் ஏதேனும் குறைபாடு இருந்ததா? இது ஒரு கேள்வி அல்ல. ஊர்மிளாவின் பதினான்கு வருட தியாகம், அவளுடைய காத்திருப்பு, அவளுடைய அன்பு மற்றும் அவளுடைய பக்தியின் சாராம்சம் இதுதான். அவள் என்னை இழந்தாளா இல்லையா என்று அவள் கேட்கவில்லை. நான் இல்லாமல் பதினான்கு வருடங்களை அவள் எப்படி கழித்தாள் என்று அவள் கேட்கவில்லை. அவள் எனக்காக என்ன கொண்டு வந்தாள் என்று அவள் கேட்கவில்லை. அவளுடைய தவம் தன் கணவரின் கடமையில் ஏதேனும் குறையை விட்டுச் சென்றதா என்று அவள் கேட்டாள். இந்த கேள்வி ஒரு மனைவி தன் கணவனிடம் காட்டும் பக்தியின் உச்சம். அந்த பதினான்கு வருடங்கள் அவள் தன் கணவரின் கடமையை நிறைவேற்ற மட்டுமே தியானம் செய்தாள் என்பதற்கு இது சான்றாகும். அவளுடைய வலி, அவளுடைய பிரிவு அல்லது அவளுடைய காத்திருப்பு பற்றி அவள் கவலைப்படவில்லை.
அவளுடைய ஒரே கவலை அவளுடைய தியாகம் வெற்றி பெற்றதா என்பதுதான். லட்சுமணன் உணர்ச்சியற்றான். தன் மனைவியின் இந்த தெய்வீக வடிவத்தைக் கண்டதும் அவன் வாயடைத்துப் போனான். அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. ஸ்ரீராமர் முன்னோக்கி வந்து ஊர்மிளாவின் தலையில் கையை வைத்து, இல்லை மகளே, உன் தவத்தில் எந்த குறையும் இல்லை என்றார். உன் தவத்தாலும் லட்சுமணனின் சேவை பக்தியாலும் தான் ரகுகுலத்தின் மரியாதை பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். உன் தியாகம் உலகிற்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அன்று அந்த அரண்மனையில் இருந்த அனைவரும் ராமாயணத்தின் மிகப்பெரிய கதாநாயகி மற்றும் துறவி ஊர்மிளா தேவி என்று ஒப்புக்கொண்டனர். அவளுடைய தியாகம் ஒப்பிட முடியாதது மற்றும் விவரிக்க முடியாதது. எனவே நண்பர்களே, இது லட்சுமணன் மற்றும் ஊர்மிளாவின் தெய்வீக அன்பு மற்றும் தியாகத்தின் கதை. இந்த கதையை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். அது உங்கள் இதயத்தை தொட்டது. அப்படியானால் இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் ஊர்மிளாவின் மகத்தான தியாகத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும். இந்த தலைப்பில் உங்கள் எண்ணங்கள் என்ன? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் அனைத்து கருத்துக்களையும் நாங்கள் படித்து அவற்றால் ஈர்க்கப்பட்டோம். இது போன்ற மேலும் மத மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். விரைவில் ஒரு புதிய கதையுடன் நாங்கள் திரும்பி வருவோம்.